அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அற்புதமான இந்த அரங்கில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்கள் நீங்கள் அனைவரும் ஒரே அரங்கத்திற்கு கீழே அமர்ந்திருக்கின்றீர்கள். ஒரு கண்கொள்ளா காட்சி மேடையிலிருந்து பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட நம்முடைய சகோதர சகோதரிகள் ஒரு ஒரு பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் பணிக்குழுவுடைய தலைவர்களாக இருப்பவர்கள் அந்த முப்பத்தி எட்டு வேலைகள் என்ன பிரிச்சு கொடுத்திருக்கிறோமோ அதனுடைய அமைப்பாளர்கள் அனைவரும் ஒரே இருக்கையில ஒரே இடத்துக்கு வந்திருக்கின்றீர்கள். மேடையின் மீது நம்முடைய அன்புக்கினிய தலைவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கின்றார்கள். நம்முடைய சட்டமன்ற குழு தலைவர் எம்எல்ஏ அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய மதிப்பு மிகுந்த தேசிய செயலாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான தமிழகத்திற்கு ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய அருமை அரவிந்த் மேனன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். சுதாகர் ரெட்டி ஐயாவை பற்றி அறிமுகம் தேவையில்லை. இத்தனை காலமாக தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளராக இருந்தவர் இன்று தேர்தலுக்காக மற்றும் ஒரு முறை இணை பொறுப்பாளராக ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள். சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய வழிகாட்டிகளாக இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள், முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் தேசிய செயலாளர் நம்முடைய வழிகாட்டி அண்ணன் ஹெச் ராஜாஜி அவர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மதிப்பு மிகுந்த துணைத் தலைவர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர்களே, நம்முடைய அன்புக்கெல்லாம் பாத்திரமாக இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய செயலாளர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களே, எம்எல்ஏக்களே, நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் கேசவ விநாயகம்ஜி அவர்களே, நம்முடைய மாவட்ட தலைவர்களே, அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளே, மற்றும் ஒரு முறை உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையிலிருந்து தமிழகத்தினுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து வந்து எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்துல நீங்கள் அனைவரும் அமர்ந்திருக்கின்றீர்கள். நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் உங்களுக்கு பேசினாங்க. மூத்த தலைவர்கள் எல்லாம் பேசினாங்க. விநாயகம்ஜி அவங்க பேசியிருக்கிறாங்க, அரவிந்த் மேனன் ஐயா பேசியிருக்கிறாங்க, பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டிஜி அவங்க பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக அரசியல் களத்தை பத்தி, நிலவரத்தை பத்தி, எந்த மாதிரி ஒரு மாற்றம் தமிழகத்திலே தயாராக இருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் எவ்வளவு முக்கியமானது, அதே நேரத்தில் நம்முடைய கட்சியினுடைய இலக்கு என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் நம்முடைய இலக்கு நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்பது ஒரு ஒரு தொண்டனுடைய இலக்கு. அதற்காக சங்கல்பம் எடுத்து இந்தியா முழுவதும் நம்முடைய தொண்டர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா விஷயத்தையும் நம்ம பேசியிருக்கிறோம் ஐயா. எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நாற்பது நிமிஷத்துல சில முக்கியமான விஷயங்களை மட்டும் உங்களிடம் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இப்ப ஒரு புத்தகத்தை நாம வெளியிட்டோம் ஐயா. மேடம் பிரீத்தி மோடி காந்தி காந்தி அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க ஆங்கிலத்துல. அது இன்னைக்கு தமிழகத்துல வெளியிட்டோம். What if there is no Congress, Congress என்கின்ற கட்சி இல்லாமல் இருந்திருந்தால் இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க இமேஜின் பண்ணி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. பல்வேறு விதமான கோணங்கள்ல கலாச்சாரம், அரசியல் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அந்த புத்தகம் இருக்கு.
அதை காங்கிரஸ் செய்திருக்கக்கூடிய தவறுகள், காங்கிரஸ் செய்த தவறுனால எப்படி இந்தியா வேறு பாதையில் சென்றிருக்க வேண்டிய இந்தியா இன்னைக்கு வேறு பாதையில போயிட்டு இருக்கு, அதை எப்படி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சரி செய்து கொண்டிருக்கின்றார்கள், அந்த புத்தகத்தை இப்ப நாம் ரிலீஸ் பண்ணோம் ஐயா. நானும் அதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய ஆசை. இன்னைக்கு காங்கிரஸ் காலத்துல அறுபது ஆண்டு காலமாக நடந்த முக்கியமான தவறுகளை எல்லாம் சரி செய்வதற்கே நமக்கு இத்தனை காலமாக ஆட்சியில் இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நாம் செய்திருக்கக்கூடிய பாதி வேலை இவர்கள் செய்திருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்திருக்கின்றோம். உதாரணத்திற்கு ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது, அது பாத்தீங்கன்னா காங்கிரஸ் காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கொண்டு வரப்பட்டது, முப்பத்தி அஞ்சு ஏ. பட் எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்துச்சு. நம்ம நிறைய பேருக்கு தெரியாது ஏன் வந்துச்சு. அங்கே காஷ்மீருடைய மகாராஜா ஹரிசிங் இருந்த பொழுது, இங்கே பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர் இந்தியாவுடைய பிரதமராக இருந்த பொழுது, ஹரிசிங் அவர்கள் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் காஷ்மீரை இந்தியாவோடு முழுமையாக இணைப்பதற்கு தயாராக இருந்தார். ஆனால் நேரு அவர்களை பொறுத்தவரை ஷேக் அப்துல்லா அவர்களை காஷ்மீருடைய முதலமைச்சராக ஆக்கிய பிறகுதான் இணைக்க வேண்டும் என்று சொன்னார். ஹரிசிங்கை பொறுத்தவரை annexation first, Sheikh Abdullah second. Nehru அவர்களை பொறுத்தவரை Sheikh Abdullah first, annexation second. இதே பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஷேக் அப்துல்லா அவர்கள் ஹரிசிங்கை எதிர்த்து குவிட் காஷ்மீர், காஷ்மீரை விட்டு வெளியேறு அப்படின்னு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. ஹரிசிங் அவர்கள் ஷேக் அப்துல்லாவை கைது பண்ணி சிறையில் வைக்கிறாங்க. இந்த பிரச்சனை இன்னும் பெருசாகுது. மறுபடியும் ஹரிசிங் கடிதம் எழுதுகின்றார், காஷ்மீரை எந்தவித நிபந்தனையும் இல்லாம நாங்க இணைக்கிறோம், நீங்க இந்தியாவோட முழுமையா எடுத்துக்கங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பொழுதும் நேரு அவர்கள் இணைக்கவில்லை. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், சுதந்திரம். அதன் பிறகு பாகிஸ்தான்காரங்க உள்ள வந்தாங்க. காஷ்மீருடைய மூன்றிலே ஒரு பங்கு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் அவங்களுக்கு இருக்கு. ஐநா சபைக்கு போனோம். இரண்டு நாடுகளும் கூட போர் செய்வதை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்தோம். காஷ்மீர்ல முப்பத்தி மூன்று சதவீதம் பாகிஸ்தானுக்கு போயிடுச்சுங்க. அதன் பிறகு இத்தனை பிரச்சனை ஆன பிறகு காஷ்மீர் இணைச்சோம். சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை உள்ளே கொண்டு வந்து இணைச்ச பிறகு முன்னூத்தி இருபது கொண்டு வந்தோம், முப்பத்தஞ்சையே கொண்டு வந்தோம். ஐயா, அந்த ஒரே ஒரு சின்ன ஒரு சரித்திரத்துல எந்த அளவுக்கு நேரு அவர்கள் தன்னுடைய நண்பர் ஷேக் அப்துல்லா என்று பார்க்காமல் இந்தியாவுடைய பாரத நாட்டினுடைய ஒரு பகுதி காஷ்மீர் என்று பார்த்திருந்தால் இன்னைக்கு அரசியல் வேற மாதிரி இருந்திருக்குங்க ஐயா, சரித்திரம் வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா தன்னுடைய நண்பர் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவருக்கு காஷ்மீருடைய முதலமைச்சர் பதவியை கொடுக்க வேண்டும், அதன் பிறகு காஷ்மீரை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நேரு தாமதம் செய்தனால் அதை இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட்ல நம்ம சரி பண்ணீங்க ஐயா, முன்னூத்தி எழுபது முப்பத்தஞ்சு எடுத்திருக்கோம். இது போன்ற நாம் செய்திருக்கக்கூடிய பாதி வேலை காங்கிரஸ் கட்சியிலே நடந்திருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்வதற்கே நமக்கு இத்தனை நாளுங்க ஐயா.
அதன் பிறகு காங்கிரசுடைய ஆட்சி காலத்துல இப்ப சமீபத்தில் நம்ம வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்கோம். அதாவது எப்படி காங்கிரசுடைய பத்தாண்டு கால ஆட்சி காலத்துல பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, அதை குறிப்பாக இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே அந்த வெள்ளை அறிக்கையை ஒரு முறை படிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நம்முடைய மூத்த தலைவர்கள்லாம் பிரஸ்ல பேசுறாங்க, பிரஸ் மீட்ல பேசுறாங்க, இருந்தாலும் நீங்க அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம இரண்டாயிரத்தி பதினான்கிலே ஆட்சிக்கு வந்த பொழுது எவ்வளவு மோசமான ஒரு பொருளாதாரத்தை நம்முடைய கையிலே காங்கிரஸ் கொடுத்திருந்தார். குறிப்பாக நான் பெர்ஃபார்மிங் அசெட் பேங்க்ல எவ்வளவு இருந்துச்சு, வராக்கடன் எவ்வளவு இருந்துச்சு, எந்த அளவுக்கு இவர்களுக்கு யாரையெல்லாம் பிடிக்கிறதோ இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து குறிப்பாக ஒன்பது வரை இவங்களுக்கு பிடித்த தொழிலதிபர்களுக்கெல்லாம் எவ்வளவு பணம் கொடுத்திருந்தாங்க, இன்ஃபிளேஷன் நம்முடைய பணவீக்கம் எப்படி இருந்துச்சு காங்கிரஸ் காலத்துல, எப்படி அந்த பணவீக்கம் என்பது உண்மையான வளர்ச்சியை அரித்துக் கொண்டிருந்தது. இந்த மாதிரி பல விஷயங்களை ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் மோடி அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சராக இந்த வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்கின்றோம். அதை யார் படித்தாலும் கூட நமக்கு தெரியும், நாம் செய்திருக்கக்கூடிய பணி என்பது மிகப்பெரிய ஒரு பணி. இந்த பத்தாண்டுகள்ல எத்தனையோ விஷயங்கள் டிவியில வெளிப்படையா தெரியும் ஐயா, ஆனா வெளிப்படையா தெரியாத விஷயத்தை ஏகப்பட்டதை பண்ணிருக்கோம். பொருளாதாரத்தை வீஸ் பண்ணிருக்கிறோம் ஐயா, பேங்கிங் சிஸ்டத்தை சரி பண்ணிருக்கோம். உண்மையாலுமே இப்ப பேங்க்ல யாரு வேணாலும் லோன் வாங்கலாம் என்பதை தாண்டி நான் பெர்ஃபார்மிங் அசட்டை குறைத்திருக்கின்றோம். பொருளாதார வளர்ச்சிக்கு அதிக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம். நீங்க பாருங்க ஐயா, இந்த ஆண்டு பட்ஜெட்ல மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில கொண்டு வரப்பட்ட ஒன்னாம் தேதி பட்ஜெட்ல நாம உள்கட்டமைப்புக்கு மட்டுமே பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு கோடி ரூபாய் உள்கட்டமைப்புக்காக ஒதுக்கி இருக்கின்றோம். பதினோரு லட்சத்தி பதினோரு லெவன் லேக் குரோர் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் உள்கட்டமைப்புக்காக ஒதுக்கி இருக்கின்றோம். இது ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ணி பாத்தீங்கன்னா ஐயா, இரண்டாயிரத்தி பதினான்குல பிப்ரவரியில காங்கிரஸ் இந்த பட்ஜெட்டை போட்டுட்டு ஆட்சி இழந்த பொழுது அவர்கள் உள்கட்டமைப்புக்காக ஒதுக்கிய தொகை என்பது ஒன்று புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடி. நீங்க பாருங்க ஐயா, பத்து வருஷத்துல எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. காங்கிரஸ் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினான்குல தேர்தலுக்கு முன்பு தன்னுடைய கடைசி பட்ஜெட்ல உள்கட்டமைப்புக்கு ஒதுக்கிய பணம் ஒன்று புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடி. நாம் இன்னைக்கு ஒதுக்கி இருக்கிறது பதினோரு லட்சம் கோடி. பத்து மடங்கு பத்து வருஷத்துல உள்கட்டமைப்பு ஒதுக்கி. இது யாரும் பேச மாட்டாங்க ஐயா, இது டிவியில வராது, இது பெருசா பேச மாட்டாங்க. டிவியில பேசுறதெல்லாம் பெரிய பெரிய டிசிஷனை பத்தி பேசுவாங்க. முன்னூத்தி அறுபது மோடி ஐயா எடுத்துட்டாங்க, ட்ரிபிள் தலாக் மோடி ஐயா எடுத்துட்டாங்க, மோடி ஐயா பாருங்க வடகிழக்கு பகுதியை முழுமையாக இணைத்திருக்கின்றார்கள், மோடி ஐயா பாருங்க நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்திருக்கிறாங்க. ஐயா, நாம் இன்னைக்கு சைலண்டா இந்த பத்து ஆண்டுகளாக செய்து கொண்டிருப்பது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடித்தளம் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாடு நன்றாக வளர வேண்டும் என்றால் உள்கட்டமைப்பு வேண்டும். இருபத்தி நான்கு விமான நிலையங்களை இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி எட்டாக மாத்திருக்கோம்.
நாம் ஆட்சிக்கு வரும் பொழுது வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் மெடிக்கல் சீட் இருந்துச்சுங்க ஐயா. வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் மெடிக்கல் சீட். இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் மெடிக்கல் சீட்டா உயர்த்தி இருக்கிறோம். தமிழகத்திற்கு இதற்கு முன்னே நீங்க பாத்துருக்கீங்க, வேறு வேறு ஆட்சி காலத்துல, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்துல இதற்கு முன்பு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கின்றார்கள். தமிழகத்திற்கு அவர்கள் கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி ஐந்து மட்டும்தான் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு. ஆனா நாம் இந்த ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பதினைந்து அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்திருக்கோம். அதுல ஒரே நேரத்துல பதினொன்னு கொடுத்திருக்கோம். ஐயா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம செஞ்சிருக்கோம். ஒரு ஒரு விஷயத்திலும் கூட நம்ம டபுள் ட்ரிபிள் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையில எதுவுமே இல்லைங்க ஐயா. அவங்க கையில எந்த அஸ்திவாரமும் இல்லை. அவர்கள் நிலை குலைந்து நின்று கொண்டிருக்கின்றார். கடைசி அம்பு எய்தாச்சு. ஒரு போர்க்களத்துல ஐயா, ஒரு போராளிக்கு தெரியும், போர் சண்டையில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு தெரியும், எதிராளியினுடைய கடைசி அம்பு என்ன நமக்கு தெரியும் ஐயா.
என்ன இல்லை, மீட்டிங்கில் இருக்கேன்னு இதுதான் முக்கியம்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடைசி அம்பு எரிஞ்சு பார்த்தான், நிராயுத பாணியாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் மாசத்துல இந்தியா டுடே கருத்து கணிப்பு நடத்திய பொழுது ஒரு தனியார் பத்திரிகை கருத்து கணிப்புல அறுபத்தி ஒரு சதவீத மக்கள் ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக ஆட்சி செய்யறாங்கன்னா, முதலமைச்சரே அந்த புத்தகத்தை தூக்கிட்டு வந்து முதலமைச்சரே ஒரு நிகழ்ச்சியில இந்தியாவுடைய புத்தகத்தை காட்டி, நீங்க பாருங்க திராவிட மாடல் ஆட்சியினுடைய சான்றை பாருங்க, அறுபத்தி ஒரு சதவீத மக்கள் எங்களுடைய ஆட்சியை புகழ்ந்திருக்கின்றார்கள் அவரு காட்டுறார். கடைசியா வந்த இந்தியனுடைய புத்தகம் போன வாரம் வந்ததுல அறுபத்தி ஒரு சதவீதமாக இருந்த ஆதரவு முதலமைச்சர் அவர்களுக்கு முப்பத்தி ஆறு சதவீதமாக குறைந்திருக்கிறது போன வாரம் வந்த புத்தகத்துல. இப்ப அதை பத்தி திமுக காரங்க யாரும் பேசவும் மாட்டாங்க. முதலமைச்சர் அவர்கள் அந்த புத்தகத்தை எடுத்து வெளியே காட்டப் போவதும் கிடையாது. நிச்சயமாக தேர்தல் வரும் பொழுது முப்பது சதவீதத்துக்கு வந்துருங்க ஐயா. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்ல நாற்பது சதவீதத்திற்கு குறைவாக அப்ரூவல் ரேட்டிங் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் இரண்டு பேர் தான். அதுல ஒருத்தர் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள். கடைசி அம்பை எரிஞ்சு பார்த்தாங்க ஐயா. கடைசி அம்பு எய்தும் மோடி அவர்களை எதுவும் செய்ய முடியாத காரணத்தினால ஒரு பிஞ்சு போன பழைய செருப்பை தூக்கிட்டு வந்திருக்கிறார். அம்பு எரிஞ்சாச்சு, கத்தி எரிஞ்சு பார்த்தாச்சு, வேல் எரிஞ்சு பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்ப என்ன யோசிக்கிறாங்க, எல்லா ஆயுதமும் போயிருச்சு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவை எதிர்த்து அரசியல் பண்ணோம்னா இவங்க என்ன பண்றாங்க, தாத்தா காலத்துல கழட்டி வச்ச பிஞ்சு போன செருப்பை தூக்கிட்டு வாயா அப்படின்னு. அந்த பிஞ்சு போன செருப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும், அதான் வடக்கு தெற்கு என்கின்ற பிஞ்சு போன செருப்பு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே கழட்டி வீசினார் அண்ணாதுரை அவர்கள். நமக்கு வேண்டாம், இந்த பிஞ்சு போன செருப்பு எனக்கு வேண்டாம் என்று வீசப்பட்ட ஒரு பிஞ்சு போன செருப்பை இன்னைக்கு மறுபடியும் தூக்கி கொண்டு வந்து வடக்கு தெற்கு என்று கிளம்பி இருக்கின்றார். ஐயா, ஒரு விஷயத்தை நாம் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிதி பகிர்வை பொறுத்தவரை நம்ம மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, சென்னையில மட்டுமே ஒரு நூத்தி முப்பது இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க மேயர் இருக்கக்கூடிய கார்பரேஷன்ல இல்லீகலா எந்த விதமான அனுமதியும் இல்லாம எல்லா பப்ளிக் ஹோர்டிங்கும் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம், சென்னை மாநகரத்துல வந்தீங்கன்னா எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டாக திராவிட இதுவரைக்கும் ஒரு ஆட்சி நடக்கும் பொழுது முப்பத்தி ரெண்டு மாசமா நாங்க என்ன சாதனை செய்தோம் என்று சொல்லிதான் ஆட்சி நடக்கும். முப்பத்தி ரெண்டு மாசமா நாங்க இதை பண்ணியிருக்கோம், இத்தனை செய்திருக்கின்றோம், இத்தனை பேருக்கு இவ்வளவு பண்ணணும், அப்படித்தான் ஆட்சி இருக்கும். ஆனா இன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை கடந்த ஒரு பத்து நாட்களாக பார்த்தீங்கன்னா அவர்கள் சாதனை செய்தோம் என்று சொல்வதற்கு ஒரு வாக்கியம் கிடையாது. இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிதி பகிர்வு குறைவா கொடுக்குறீங்க அப்படிங்கிற அந்த பிஞ்சு போன வடக்கு தெற்கு செருப்பை தூக்கிட்டு வர்றாங்க. ஐயா, இதை வந்து எஃபெக்டிவாக கவுண்டர் பண்ண வேண்டியது ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய கடமை. நம்ம தேர்தல் இது பாதிக்க போவது கிடையாது, மக்களுக்கு அது தெரியும் பொய். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய வேலை என்னன்னாங்க ஐயா, இந்த வடக்கு தெற்கு என்று சொல்லக்கூடிய அந்த பிரிவினைவாதிகளுடைய கடைசி தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்க வேண்டும். அதற்காக ரொம்ப அக்ரஸிவாக, ரொம்ப நுணுக்கமா மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேச்சின் மூலமாக அந்த நுணுக்கத்தை கொண்டு வந்துருவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்க தான் ஃபீல்டு ஆர்மி. இவங்க ஹெலிகாப்டர்ல வந்து பாம்பு போடலாம், விமான படையை கொண்டு வந்து பாம்பு போடலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய நீங்கள் தான் வீடு வீட்டுக்கு ஏற போறீங்க, வீட்டுக்குள்ள போக போறீங்க, மக்கள் உட்கார போறீங்க, டீ கடையில பேச போறீங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய குழுக்கள் இதை பேசணும். அதை இதை மட்டும் ஒரு ஐந்து நிமிடம் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்க. ஐயா, இரண்டாயிரத்தி நான்குல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பொழுது மோடி ஐயா குஜராத்தினுடைய முதலமைச்சர். மோடி ஐயா குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது பல இடத்துல சொல்லியிருக்காங்க, மத்திய அரசு நிதி பகிர்வு சரியாக பண்ணுவது கிடையாது, மாநில அரசுக்கு நிதி கொடுப்பது கிடையாது, குறிப்பாக காங்கிரஸ் சார்ந்த அரசாங்கத்திற்கு மட்டுமே நிதி கொடுக்குறீங்க, எதிர்கட்சிகளுக்கு கொடுப்பதில்லை என்று மோடி ஐயா வைத்த குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்தி நான்குல காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும் பொழுது பினான்ஸ் கமிஷனுடைய ஒப்புதல்ல நிதி பகிர்வு, ஒரு மத்திய அரசு பணத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி திரும்ப மாநில அரசு கொடுக்கக்கூடிய பணம் நிதி பகிர்வு பார்த்தீங்கன்னா விழுக்காடு சதவீதத்துல முப்பது புள்ளி ஐந்து விழுக்காடாக இருந்துச்சுங்க ஐயா. முப்பது சதவீதம், முப்பது புள்ளி ஐந்து விழுக்காடு மாநிலங்களுக்கும் மிச்ச பணம் வந்து மத்திய அரசு தன்னுடைய செலவுக்கும் பயன்படுத்தலாம். காங்கிரஸ் பத்தாண்டு காலம் ஆட்சியிலிருந்து முப்பது புள்ளி ஐந்து சதவீதம் இருந்ததை வெறும் முப்பத்தி ரெண்டு சதவீதமா உயர்த்திட்டு போனாங்க. நல்லா கவனிக்கிறீங்க, இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை காங்கிரஸ் ஆட்சி, திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் முப்பது புள்ளி ஐந்துல இருந்து முப்பத்தி ரெண்டு உயர்த்திட்டு ஆட்சி விட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு வாய் பேசாம திமுக உள்ள உட்கார்ந்து இருக்கு. நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி பகிர்வு முப்பத்தி இரண்டு சதவீதம் இருந்ததை நாற்பத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தி இருக்கின்றோம். இது மக்களுக்கு போய் சேரணும் ஐயா, இது மக்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு மோடி ஐயாவை பொறுத்தவரை மத்திய அரசிலிருந்து மாநிலங்களை நோக்கி மாநிலங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை கொஞ்சம் கூட குறைவில்லாம கொடுக்கிறோம் ஐயா. நிதி பகிர்வு, குறிப்பாக காங்கிரசுடைய பத்தாண்டுகளுக்கும் நம்முடைய பத்தாண்டுகளுக்கும் நம்முடைய நிதி பகிர்வு டாக்ஸேஷன் கலெக்ட் பண்ணதை ஸ்டேட்டு கொடுத்தது தமிழகத்திற்கு நூத்தி தொண்ணூத்தி இரண்டு விழுக்காடு அதிகமாக கொடுத்திருக்கின்றோம். காங்கிரஸ் காலத்துல எவ்வளவு கொடுத்தாங்க? இப்ப நூத்தி தொண்ணூத்தி இரண்டு சதவீதம் அதிகமாக கொடுத்திருக்கின்றோம். மாநிலங்களுக்கு மத்திய அரசு செய்திருக்கக்கூடிய நிதி உதவி பத்தாண்டுகள் காங்கிரஸ் காலத்தை விட பத்தாண்டுகள் மோடி காலத்துல முன்னூறு விழுக்காடு அதிகமாக கொடுத்துட்டோம். த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைஸ். இந்த டேட்டா எல்லாமே உங்களுக்கு வருங்க ஐயா. இதை மக்கள் மன்றத்துல கொண்டு போய் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இந்த வடக்கு தெற்குன்னு பேசுறவங்க, ஆமா நாம் நிதி கொடுக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுல உண்மை இருக்கு. யாருக்கு நிதி கொடுக்கலைன்னா கோபாலபுரம் குடும்பத்துக்கு கொடுக்கல. இவனுடைய கொள்ளையடிப்பதற்காக நாம் பணம் கொடுக்கவில்லை. இவங்களுக்கு கொடுத்த பத்தாயிரம் கோடி நீ வச்சுக்க, ஐயாயிரம் கோடி கொள்ளையடி, ஐயாயிரம் கோடி மக்களுக்கு கொடுக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு கோபாலபுரத்தினுடைய குடும்பம் சொன்னால் நாங்கள் குற்றவாளிகள் என்று ஒப்புக்கொள்கின்றோம். ஆனா மக்களுக்கு நேரடியாக நாம் நிதி கொடுத்திருக்கின்றோம். தமிழக அரசுக்கும் எங்கெல்லாம் கொடுக்க வேண்டுமோ கொடுத்திருக்கின்றோம். இதுவரை இந்திய சரித்திரத்துல ஒரு மாநிலத்திற்கு கிடைக்காத அளவுக்கு நிதி நம்முடைய மோடி ஐயா அவர்கள் பத்தாண்டுல இதுதான் உண்மைங்க. முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு. இரண்டாவது எப்படி நிதி கொடுக்கிறாங்க? இரண்டாவது கேள்வி, எங்களுக்கு நிதி கம்மியா கொடுத்துட்டாங்க திமுக காரங்க. இரண்டாவது என்ன சொல்லுவாங்க, யூபிக்கு அதிகமா நிதி கொடுத்துட்டாங்க, பீகாருக்கு அதிகமா நிதி கொடுத்துட்டாங்க, தமிழகத்திற்கு நிதி குறைவாக கொடுக்கிறாங்க. இதையும் நண்பர்கள் கொஞ்சம் சரியா புரிந்து மக்கள்கிட்ட சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஐயா, இந்த நிதி பகிர்வு